வணக்கம் உறவுகளே, மற்றுமோ சீரியல் பற்றிய அப்டேட் ஒன்று. விஜய் டிவியில் ஒளிபரப்பாகி வருகின்ற பாக்கியலட்சுமி சீரியல்ல தாத்தா இறந்த பிறகும் அவர் எழுதி வைத்த கடிதத்தை வைத்து மொத்த குடும்பமும் அழுது வேதனைப்படுகிறார்கள். அதிலும் தாத்தாவின் இறப்பு திடீரென இருக்கும் பட்சத்தில் ஒவ்வொருவருக்கும் தனியாக லெட்டர் எழுதி அவர்களுக்கு சேர வேண்டிய சொத்துக்களையும் எழுதி வைத்திருக்கும் தாத்தாவின் முடிவு யதார்த்தத்தையும் மீறி அமைந்திருக்கின்றது. அடுத்ததாக வழக்கம் போல் கோபிக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை என்றால் அவர் தேடி போவதும் மதுக்கடைக்குத்தான். அப்படித்தான் இப்பொழுது பட்ட அவமானத்துக்கும் ஒட்டுமொத்த குடும்பமாக சேர்ந்து ஒதுக்கியதற்கும் வேதனையை தீர்க்கும் வகையில் நண்பருடன் வைன் ஷாப்புக்கு போய்விட்டார். அங்கே போனதும் அழுது புலம்பி பாக்கியாவை பழிவாங்காமல் விட மாட்டேன் என்ற டயலாக்கையும் சொல்லி குடிக்க ஆரம்பித்து விட்டார். ஆனால் ஒவ்வொரு குடிக்கும் ஏதாவது காரணங்களை சொல்லி கணக்கே இல்லாமல் கடை மூடும் வரை மூக்கு முட்டை குடித்து மட்டையாகிவிட்டார். ஆனாலும் வீட்டுக்கு போகாமல் இன்னும் வேண்டும் என்று கேட்டு பிரச்சனை பண்ண ஆரம்பித்து விட்டார். இவருடைய நிலைமை ரொம்ப மோசமான நிலையில் கோபியின் நண்பர் அவரை வீட்டுக்கு கூட்டிட்டு போக முயற்சி எடுக்கிறார். ஆனாலும் கோபி வலுக்கட்டாயமாக குடித்துக் கொண்டிருப்பதால் நண்பரால் எதுவும் பண்ண முடியாமல் வேடிக்கை பார்க்கிறார். அந்த நேரத்தில் ராதிகா போன் பண்ணி கோபி எங்கே என்று கேட்கிறார். பிறகு கோபி நண்பர் கோபி இருக்கு நிலைமையை எடுத்து சொன்னதும் அந்த இடத்துக்கு ராதிகா வந்து விடுகிறார். வந்ததும் ராதிகா கோபி மூட்டு முட்டை குடிச்சிருப்பதை பார்த்து வேறு வழி இல்லாமல் வீட்டில் எப்படியாவது கரை சேர்க்க வேண்டும் என்று கைதாங்கலாக பிடித்து கோபியை வீட்டுக்கு கூட்டிட்டு போகிறார். ஆனால் அங்கே மயு இருப்பதால் இக்கட்டான சூழ்நிலையில் ராதிகா என்ன பண்ணுவது என்று தெரியாமல் தலை குனிந்து போய் நிற்கிறார். பிறகு விடிந்ததும் வழக்கம் போல் கோபியிடம் கச்சேரியை ஆரம்பிப்பார். ஆனால் ராதிகா என்ன சொன்னாலும் தலையாட்டி கொண்டு பின்பு கோபி குடிக்கப் போவது வழக்கமாகிவிடும். இதனை அடுத்து பாக்கியா குடும்பத்தில் இருப்பவர்கள் ஒவ்வொருவரும் அவர்கள் வேலை செய்ய ஆரம்பித்து விடுகிறார்கள். அப்பொழுது ஏழில் அமிர்தாவுடன் நாம் இங்கிருந்து கிளம்பும் நேரம் வந்துவிட்டது, எல்லோரிடமும் சொல்லி கிளம்பலாம் என்று மாடியிலிருந்து வருகிறார்கள். இவர்கள் கிளம்புவதை பார்த்து இனியா போக வேண்டாம் என்று அழுது தடுக்கிறார். ஆனால் எழில் சமாதானப்படுத்திவிட்டு நான் போயிட்டு வருகிறேன் என்று எல்லோரிடமும் சொல்லி பாக்கியாவுக்கு குட் பை சொல்லிட்டு கிளம்பி விடுகிறார். அத்துடன் இந்த குடும்பத்துக்கு எல்லாமே நீதான் இருந்து பார்க்க வேண்டும் என்று செழியனிடம் அனைத்து பொறுப்பையும் ஒப்படைத்துவிட்டு கிளம்புகிறார். யாரெல்லாம் இந்த சீரியல் பாக்குறீங்க, சோ இதை பற்றி உங்களுடைய கமெண்ட்ஸை கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க.